எதிர்பாராத விதமா சோழ அரசர் இளைஞர் சென்னி மரணம் அடைகிறாரு. இது தெரிஞ்ச எதிரிகள் நாட்டை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அரசி வந்து நாட்டை விட்டு காட்டுக்கு போய் பாதுகாக்கப்படுகிறாள். காட்டுல வச்சேவும் அவள் ஒரு இளவரசரை பெத்தெடுக்கிறாரு. பிறக்கும் போதே அரசராகக்கூடிய நிலைமையில அந்த குழந்தை வந்து பிறக்குது. பல வருஷங்கள் நாட்டுல உள்ள மக்கள் எல்லாரும் எதிரிகளினுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க இளவரசருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளவரசர் வளர்றாரு. வளர்ந்த பிறகு காலங்கள்ங்கிறது கடந்துகிட்டே இருக்குது. எதிரிகள் எப்படியோ இளவரசர் காட்டுல இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. இளவரசர் உயிரோட இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நாட்டு மக்கள் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட எதிரிகள் இளவரசர் உயிரோட இருந்தா நாட்டு மக்கள் புரட்சி செய்வாங்கன்னு சொல்லிட்டு சிறையில போட்டு அடைக்கிறாங்க. அப்படியே அந்த சிறைக்கும் தீ வச்சு கொளுத்துறாங்க. தீயில் சிக்கின அந்த இளவரசரின் கதை அதோட முடிஞ்சதான்னு கேட்டா கிடையாது. வேள்வியிலிருந்து வந்த வேங்கை மாதிரி அந்த இளவரசன் தீயிலிருந்து தப்பிச்சு வந்தாரு. அப்போ ஏற்பட்ட தீ காயத்தினால தன்னுடைய கால்கள் வந்து கருகுனது. அந்த கருகி போன கால்களால அவருக்கு கரிகாலன் அப்படின்னு பேரும் கிடைச்சது. அதுக்கப்புறம் karikala cholan பண்ணது எல்லாமே வரலாறு. நாட்டு மக்களை திரட்டி சேரர், பாண்டியர், அது மட்டும் இல்லாம பல குறுநில மன்னர்களையும் ஒரே களத்துல சந்திச்சு ஒரே நேரத்துல அத்தனை பேரையும் தோற்கடிக்கவும் செய்யறாரு. பட்ட karikala cholan போர்கள்ல வெற்றி கொண்டு பெருவளத்தான், திருமாவளவன் அப்படின்ட்டு பட்டங்களும் வாங்குறாரு. பல போர்களை செஞ்சு சோழ தேசத்தை விரிவுபடுத்தினதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. இப்படியே நம்ம போர் போருன்னு இருந்தா நம்ம மக்களுக்கும் நம்ம தேசத்துக்கும் என்ன செய்யறது அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. அதுக்காக நாட்டை வளப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் ஒரு அணை கட்டுறாரு. அன்னைக்கு அவர் கட்டின அந்த அணை இன்னைக்கும் கம்பீரமா இருக்குது. அந்த அணைக்கு பெயர் தான் Kallanai. கல்லணையை பத்தி பேசணும் அப்படின்னா இந்த ஒரு காணொலி போதாது. அடுத்த காணொலிகள்ல அதை பத்தி பேசுவோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சசிகுமார். நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.